இப்போ நம்ம கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படின்னா திருடர்களை நீங்கள் திருடக்கூடாதுன்னா திருடர்களை நேசிக்கக்கூடாது. மது அருந்தக்கூடாதுன்னா மது அருந்துகிற நண்பர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. மது அருந்துறவங்கள நீங்கள் நட்பாக பழகக்கூடாது, அவங்ககிட்டருந்தே விலகணும். நான் மது அருந்தக்கூடாதுப்பா, ஆனால் மது அருந்துகிற நண்பர்களோடு நான் பழகி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மது அருந்தாமல் இருக்க முடியாது. மது அருந்துகிற வழக்கம் உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ உங்களுடைய மது அருந்துகிறவர்களுக்கு மது அருந்துகிறவர்கள் தான் நண்பர்களாக இருப்பார்கள். சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா சிகரெட் பிடிக்கிறவங்க தான் நண்பர்கள். இப்போ சிகரெட் சிகரெட் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு யார் நண்பராக இருப்பா? கண்டிப்பாக சிகரெட் பிடிக்கிறவங்க தான் நண்பர்களாக இருப்பாங்க. அதுபோல் திருடர்களுக்கு யார் நண்பர்களாக இருப்பாங்க? திருடர்கள் தான் நண்பர்களாக இருப்பாங்க. லஞ்சம் வாங்குறவங்களுக்கு, ஊழல் பண்ணுறவங்களுக்கு யார் நண்பர்களாக இருப்பாங்க? அதே மாதிரி லஞ்சம் வாங்குறவங்களும் ஊழல் பண்ணுறவங்களும் தான் நண்பர்களாக இருப்பாங்க. அப்போ நீ லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னா, நேர்மையாக இருக்கணும்னா நேர்மையானவர்களுக்கு நேர்மையானவர்கள் தான் நண்பர்களாக இருக்க முடியும். அப்போ ஒரு கட்டுப்பாடுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. நீ திருடக்கூடாதுன்னா திருடர்களோடே பழகக்கூடாது. நான் திருட மாட்டேன், ஆனால் திருடர்களோடு எனக்கு பழக்கம் இருக்குது, நட்பு இருக்குது அப்படின்னா அது எப்படி வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாதோ, அது உண்மை இல்லையோ, அதுபோல் தான் நீ சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா சிகரெட் பிடிக்கிறவங்ககிட்டே பழகாத. அதுபோல் நீ ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன்னு வச்சுக்கேன், மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன்னா மாமிசம் சாப்பிடுகிறவர்களோடு நீ நட்பு வைத்துக் கொள்ளாதே. உன்னால் அப்படி வச்சு இல்லை நான் வச்சுக்கிடுவேன் நான் வைப்பேன் அப்படின்னா உன்னால் தொடர்ந்து அந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. இப்போ திருடக்கூடாது அப்படின்னா திருடு திருடுகிறவர்களோடு நீ பழகக்கூடாது. திருடர்களுக்கு திருடர்கள் தான் நண்பர்களாக இருப்பாங்க அப்படின்னா நீ திருடவே இனிமேல் திருடவே கூடாதுப்பா அப்படின்னா திருட அது போன்று திருடுகிறவர்களோடு நீங்கள் நீங்கள் வந்து பழகவே கூடாது. அந்த மாதிரி கட்டுப்பாடுங்கிறது வந்து அவ்வளோ அவ்வளோ விஷயம். உறவுமுறை, அதற்கான உறவுமுறையிலேருந்தே நம்ம விடுபடணும். இப்போ வந்து திருடவே கூடாதுப்பா இனிமே அப்படின்னா ஏற்கனவே தே உனக்கு நண்பர்கள் யாராக இருப்பாங்க? ஏற்கனவே நீ திருடிட்டு இருக்க, திருடுறவங்க தான் உனக்கு நண்பர்களாக இருந்திருப்பாங்க. அவங்கள நீ எதிரியாக நினைக்கணும். அவங்க இதுவரை அவங்கள நீ இது வரைக்கும் நண்பர்களாக நினச்சிட்டு இருந்த நினச்சிட்டு இருந்த அதனால தான் நீ திருடிட்டும் இருந்த. இப்போ நீ திருடக்கூடாதுன்னா நீ என்ன நினைக்கணும் தெரியுமா? ஏற்கனவே உனக்கு நண்பர்களாக இருந்தாங்க பாருங்கள் திருடர்கள், அவங்கள நீ எதிரியாக நினைக்கணும். அது மாதிரி நீ சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறல்ல, அப்போ சிகரெட் பிடிக்கிறவங்க தான் ஏற்கனவே உனக்கு நண்பர்களாக இருந்திருப்பாங்க. அப்போ அவங்கள நீ எதிரியாக நினைக்கணும். இது வரைக்கும் நண்பர்களாக நினச்சிட்டு இருந்த, இனிமேல் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ட, அப்போ நீ அவங்கள எதிரியாக நினைக்கணும். அது மாதிரி இனிமேல் வந்து நேர்மையாக இருக்கணும்னு நினச்சா நேர்மையாக இருக்கிறவங்களோட நீ பழகணும். அப்படி ப அப்படி பழகணும். இது வரைக்கும் நேர்மை இல்லாதவங்கள எதிரியாக நினைக்கணும். உனது கொள்கைக்கு, உனது கட்டுப்பாட்டுக்கு எதிரானவர்கள், உனது கொள்கைக்கு எதிரானவர்கள், அவங்க எல்லாமே உனக்கு எதிரி தான். இந்த திருடுற இப்போ திருடக்கூடாதுன்னா திருடுகிற அந்த பழக்கம் மட்டும் உனக்கு எதிரானது கிடையாது. இந்த திருடுறாங்க பாருங்க, அவங்களும் உனக்கு எதிரி தான். அது மாதிரி சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறல்ல, அப்போ சிகரெட் பிடிக்கிற நண்பர்களோடு இது வரைக்கும் நீ பழகிட்டு இருந்திருப்ப, அவங்களும் இனிமேல் ஒன்று அவங்களையும் நீ இனிமேல் எதிரியாக நினைக்கணும்.
மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீ நினைக்கிறேன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கறி ஆட்டுக்கறிலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்னா, இனிமேல் சா அப்போ மாட்டுக்கறி ஆட்டுக்கறி சாப்பிட சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்கள நீ எதிரியாக பாரு. இல்லைன்னா உன்னால் கடைபிடிக்கவே முடியாது, உன்னால் கடைபிடிக்க முடியாது. இப்போ வெள்ளைச்சீனி கலந்து டீ காஃபி குடிக்கக்கூடாதுப்பா, இப்போ எனக்கு சுகர் வந்துருச்சு, இனிமேல் நான் வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபியை நான் குடிக்கக்கூடாது, அப்போ தான் வந்து என் சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும் அப்படின்னா, இந்த வெள்ளைச்சீனி டீ காஃபிலாம் குடிக்கிறாங்க பாருங்கள், அவங்கள நீ எதிரியாக நினைக்கணும். அவங்ககிட்ட எதிரியாக நினைக்கணும்னா அவங்ககிட்ட போய் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அவங்ககிட்ட நட்பாக நீ பழகாத, நட்பு அவர்களிடம் வந்து நட்பை எதிர்பார்க்காத. உன்னை போல் யார் கட்டுப்பாடோடு இருக்காங்களோ, யார் ஒன்றை உன்னை போல் யார் வந்து வெள்ளைச்சீனி நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இப்போ உனக்கு தேவை அப்படின்னா, உன்னை போல் யார் கட்டுப்பாடோட வெள்ளைச்சீனி சாப்பிடாமல் இருக்காங்களோ அவங்கள தான் நீ உறவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களிடம்தான் நீ பழக வேண்டும். அப்போ தான் உன்னால் உன்னுடைய அந்த கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்க முடியும். அதனால் கட்டுப்பாடு என்பது வேறு, மனிதர்கள் என்பது வேறு கிடையாது. நீ திருடக்கூடாதுன்னா திருடுறவங்கள கூட நீ பழகக்கூடாது. நீ லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னா லஞ்சம் வாங்கிட்டு இருப்பாங்க பாருங்கள், அவங்ககிட்ட நீ நட்பாக இருக்காது. இருந்தால் நீ லஞ்சம் வாங்க தான் செய்வ. நீ திருடக்கூடாதுன்னா திருடுறவங்ககிட்ட இருந்து நீ ப பிரிஞ்சாதான் திருடுறவங்கள எதிரியாக நினைக்கணும். இல்லைப்பா அவங்க ஏற்கனவே பழகிட்டோம் நாங்கள், நான் திருட மாட்டேன், அவங்க திருடிட்டு இருக்காங்க, அது ஏற்கனவே நாங்கள் பழகிட்டோம், அந்த பாசம் எப்படி விட்டு போவோம் அப்படின்னா தி தொடர்ந்து திருட ஆரம்பிச்சிருவேன். நீ இன்னும் திருடர் தான். அதனால் கட்டுப்பாடுங்கிறது வந்து வெறும் கட்டுப்பாடு இல்லை, அது மனித உறவு சார்ந்தது, உறவு முறை சார்ந்தது. கட்டுப்பாடு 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 இல்லாதது எல்லாமே உறவு முறை சார்ந்தது. அதனால் அதற்கான உறவு முறையில் கூட இருந்து நம்ம இப்போ இப்போ வந்து வெள்ளை சோறு சாப்பிடக்கூடாது, அது வந்து கேடுன்னு இப்போ நல்லா இப்போ எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சோறு சோறு உப்பு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, கோதுமை, இது மாதிரியான உணவுகள் எல்லாமே நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்போ சோறு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாட்டை இப்போ நான் கடைப்பிடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னா இந்த உலகத்தையே எதிராக எதிராக பார்க்க வேண்டியிருக்கு. எனக்கான ஆள் உறவுமுறை எங்கே இருக்காங்க, என்னுடைய கொள்கைக்கு உடன்படுகிறவர்கள் யார் அப்படின்னு நான் தேடி தான் பார்க்கணும். அப்படிப்பட்டவங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ பாருங்கள், நான் ஒரு தனிமையில் மாட்டிக்கிட்டேன்னா பரவாயில்ல, அப்போ எனக்கு உறவு முறை தான் முக்கியம் அப்படின்னா நான் சோறு சாப்பிட்டாகணும், சோறு சாப்பிட்றவங்கள நான் ஏற்றுக்கிட்டாகணும். ஏற்றுக்கிட்டால் அந்த அந்த உறவு முறை என்னை அழிவை நோக்கி தான் அழைச்சி செல்லும். நான் ஏன் வந்து எதுக்கு நான் தனியாகவே இருந்துட்டு போகலாமே. இப்போ சோறு சா சோறு சாப்பிடும்போது நான் சோறு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, சோறு சாப்பிட்றவங்கள நான் உறவினராக நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அவங்க அவங்க மேலே எனக்கு பாசம் வரும். ஆனால் அந்த பாசங்கிறது நான் தொடர்ந்து சோறு சாப்பிடுவேன், சோறு சாப்பிட்டு சோறு சாப்பிட்டு கோதுமை ரொட்டி பூரி பொங்கல் தோசைன்னு எல்லாம் சாப்பிடுவேன். கடைசியில் என்ன நோயாளி ஆக்கிடும். அதுக்கு எனக்கு சோறு சாப்பிடாம இருப்பேன். அதே நேரத்தில் சோறு சாப்பிடாத இங்கே சோறு சாப்பிட்றவங்களே எல்லாருமே சோறு சாப்பிட்றாங்க. சோறு சாப்பிடாத உறவு எனக்கு கிடைக்காது. சோறு சாப்பிடாதவங்களே இங்கே பெரும்பாலும் கிடைக்க மாட்டாங்க. அப்போ அவங்க அப்படி கிடைக்காம நான் தனியாக இருந்தால் கூட எனக்கு நல்லது தான்.
அது இது எல்லாம் ஒரு கட்டுப்பாடுங்கிற ஒரு உறவுமுறை சார்ந்தது. நீங்கள் சோறு சாப்பிடக்கூடாதுன்னா சோறு சாப்பிட்றவங்கள எதிரியாக நினச்சா தான் உங்களால் சோறு சாப்பிடாம இருக்க முடியும். இந்த அரிசி சோறு சாப்பிடக்கூடாது அப்படின்னா அரிசி சோறு சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்கள நீ எதிரியாக தான் நினைக்கணும். அவங்ககிட்ட போய் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அவங்ககிட்ட என்ன ஈடுபாடு காட்டக்கூடாது. அவங்க எல்லாம் உங்கள் வீட்டில் இருப்பாங்க, பக்கத்தில் வேலை செய்ய எல்லாமே இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் நட்பாக பழகுனீங்கன்னா உங்களால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. அவங்கள நீங்கள் அவங்ககிட்ட அன்பு செலுத்துறது, அவங்ககிட்ட அந்த அன்பை எதிர்பார்க்குறது, இதெல்லாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் வந்து சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. எப்படி நீங்கள் வந்து திருடக்கூடாதுன்னா யார் திருடாமல் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் பழகணும். திருடிக்கிட்டே திருடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்ககிட்ட பழகிக்கிட்டே நான் திருடாமல் இருப்பேன், அது எப்படி சாத்தியம்? அது மாதிரி தான். அப்போ ஒரு கட்டுப்பாடு என்பது எவ்வளோ கடினமானது பாருங்கள். இப்போ நான் வந்து சொல்கிறேன், நோய்களுக்கு என்ன காரணம்? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இது போன்ற மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதுதான் நோய்களுக்கு காரணம். அது மாதிரி உப்பும் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் உப்பு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம உப்பு போட்டு சாப்பிடணும். ஏன்னா அப்போ தான் இந்த உலகத்தில் தானே வாழ போகிறோம். இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம இந்த உலகத்தோடு பொருந்தி வாழணும், பொருந்தி வாழணும். அப்போ தான் இந்த சரியான வாழ்க்கையாக இருக்கும். அதுக்கு நம்ம உப்பு தேவையாக இருக்குது. உப்பு மிக மிக காரணமாக இருக்குது. இந்த உலகம் உருவாவதற்கே, இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கே உப்பு ஒரு காரணமாக இருக்குது. உப்பு இல்லைன்னா, உப்பு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அரிசியெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா அரிசி அரிசிக்கு குழம்பு தேவை, குழம்புக்கு உப்பு போட்டால் தான் நீங்கள் அரு உப்பே இல்லாமல் அரிசி எப்படி சாப்பிடுவீங்க? உப்பே இல்லாமல் ஒரு கோதுமை கோதுமையால் செஞ்ச உணவுகளை நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? உப்பு தான் இந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு காரணமாக இருக்குது. உப்பு வந்த பிறகு தான் இந்த உணவுகளே வந்துச்சு. அரிசியெல்லாம் அரிசி உணவுகளை எப்போ சாப்பிட ஆரம்பித்தாங்க? உப்பு சாப்பிட உப்பு பயன்படுத்த ஆரம்பித்த பிறகு தான் இந்த உணவுகளெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க, அரிசி உணவுகளெல்லாம். அதனால் உப்பை வந்து இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தோடு நம்ம வந்து எனக்கு தெரியும் இப்போ உப்பு சாப்பிடக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கும், உப்பு இல்லைன்னா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போகிறத போனால் எனக்கு இந்த உலகத்தோட எனக்கு ஒரு தொடர்பே இல்லாமல் போயிடும். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிறவங்க மேலேயும் நான் எனக்கு ஒரு அக்கறை இருக்குல்ல, எனக்கு ஒரு பொதுநலன் இருக்குல்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்ல, அந்த நினப்பை இந்த மக்களுக்கு வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக நான் உப்பை சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா தான் இந்த மக்கள் மேலே எனக்கு அக்கறையே வரும். இல்லைன்னா நான் வந்து நான் உண்டு, என் வேலை உண்டு, என் வாழ்க்கை உண்டு, என் ஆரோக்கியம் உண்டுன்னு நான் போயிட்டே இருப்பேன். அதில் என்ன வாழ்க்கை இருக்குது? மக்களுக்கு இவ்வளோ பேர் கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஏதாவது நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும்ல. அப்போது அவங்க செய்கிற சில தவறுகளை நானும் செய்கிறேன். அதே நேரத்தில் எனக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்த அரிசியெல்லாம் சாப்பிட மாட்டேன். உப்பு போட்டு காய்கறி பொரியல் சாப்பிட்றேன், காய்கறி பொரியல் சாப்பிட்றேன். அப்புறம் வந்து கிழங்குகள், கீரை வகைகள், பழங்கள், பயிர் வகைகள், இந்த மாதிரி பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை சாப்பிட்றேன். ஆனால் அரிசி நான் சாப்பிட்றதில்ல. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல. பால் சாப்பிட்றது பால் சாப்பிடு தேன் சாப்பிடுவதில்லை, மாமிசம் சாப்பிடுவதில்லை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றதில்ல.
அப்போ எனக்கும் இந்த உலகத்திற்கான கட்டுப்பாடு இது. இன்னும் நான் உப்பே எடுத்துக்காத ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அது வந்து எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகம் செயலிழக்கும் பார்த்தீங்களா, அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் நான் உப்பே எடுத்துக்க மாட்டேன். ஒரு முழுமையான கட்டுப்பாடு. இந்த உலகத்தோடு தான் நம்ம இப்போ வந்து ஒரு மருத்துவர் இருக்கார், அவர் வந்து முழுக்க முழுக்க ஆரோக்கியமாக இருந்தார் அப்படிங்க அப்படின்னா அவரால் மருத்துவராக இருக்க முடியாது. அவரும் கொஞ்சம் ஒரு நோயாளிகளோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணுன்னா அவரும் கொஞ்சம் நோயாளியாக இருக்கணும், ஒரு குறைஞ்சபட்ச நோயாளியாக இருக்கணும். அப்போ தான் நோயாளிகளோட உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் அப்போ அப்போ தான் அவர் மருத்துவராக இருக்க முடியும். முழுக்க முழுக்க அவருக்கு நோயே இல்லை, ஆரோக்கியமாக இருக்கார்ப்பா அப்படின்னா அவர் எப்படி நோயாளிகளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க முடியும்? அப்போ நோயாளிகளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கணுன்னா ஒரு மருத்துவரை கொஞ்சமாச்சும் நோயாளியாக இருக்கணும். அப்போ திறமையான மருத்துவர் யாராக இருப்பார் தெரியுமா? ஒரு நோயாளியாக இருந்தால் தான் முடியும் முடியும். அதுபோல் தான் நானும் வந்து இந்த உலகத்தோட பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறேன், உலகத்துக்கு ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம இந்த உலகத்தோடு இருக்கிறோம், உலகத்தோட இந்த உலகத்தில் மக்கள் வாழ்கிறாங்க, அவங்களுடைய உழைப்பினால் தான் நான் வந்து ஒரு சட்டை போடுறேன், ஒரு மின்சாரத்தை பயன்படுத்துகிறேன், அப்போ அவங்களுடைய பலன்களை நான் அனுபவிக்கிறேன், ஒரு டூ வீலர் வச்சுருக்கிறேன், அப்போ அவங்களுடைய பலன்களை நான் அனுபவிக்கிறேன், உழைப்பின் பலனை அனுபவிக்கும் போது அவங்களுக்கு நான் என்னால் என்ன செய்ய முடியும், அதுதான் நான் வந்து செ செய்கிறேன். அப்போ அதுக்கு நான் அவங்கள மாதிரியும் அவங்கள கொஞ்சமாச்சும் நான் நேசிக்கணும்ல, இந்த மக்களை நான் நேசிக்கணும்ல. அப்போ இந்த மக்கள் செய்கிற தவறை நான் செய்கிறேன். அப்போ தான் இந்த மக்களை என்னால் நேசிக்க முடியும். நான் முழுக்க முழுக்க ஒரு மனித உணவு, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், காளான், கடலை, இதுதான் மனித உணவு. அப்படி இலைத்தழைகள், இதுதான் மனித உணவு. இதை வந்து நான் உப்பு சேர்க்காம சாப்பிட்டேன்னா நான் ஆரோக்கியமாக இருப்பேன். ஆனால் இந்த மக்களை பற்றி எனக்கு கவலையே வராது. ஏன்னா இந்த மக்கள் எல்லாருமே உப்பு சேர்த்து நிறைய உணவுகளை சாப்பிட்டு நோயாளிகளாக இருக்காங்க. இந்த மக்கள் மேலே எனக்கு அக்கறையே வராது. ஏன்னா இப்போ நான் எனக்கு சரியான உணவு, நோய்களுக்கு காரணமான உணவுகள் எதுன்னு தெரிஞ்சு அதை தவிர்த்து விட்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எது காரணம் என்று, எந்த உணவுகள் காரணம் எனக்கு தெரிஞ்சு நான் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நோயாளிகளை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அப்போ நோயாளிகளை பற்றி, நோயாளிகளாக இருக்கிற அந்த மக்களை பற்றி நான் கொஞ்சம் கவலைப்படணும் அப்படின்னா நானும் கொஞ்சம் நோயாளியாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த உப்பு சேர்த்து நான் காய்கறி பொரியல்லாம் சாப்பிட்றேன். அதுவே நான் அரிசியெல்லாம் சாப்பிட மாட்டேன். அரிசி சாப்பிட்டா என்னால் வந்து நான் உப்பு சேர்த்து காய்கறி பொரியல் சாப்பிட்டா கூட கட்டுப்பாட்டோடு இருப்பேன். ஆனால் அந்த அரிசியெல்லாம் சேர்த்து சாப்பிட்டேன், அரிசியில் உப்பு போட்டு குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிட்டேன்னு வைங்க, கட்டுப்பாட்டோடே இருக்க முடியாது. இந்த கோதுமை இதெல்லாம் மனிதர்களை சுத்தமாக அடிமைப்படுத்துகிறோம். மாமிசம் என்பது ஒரு மனிதத்தன்மையற்ற உணவு. அது அதெல்லாம் அவங்கள வந்து சுத்தமாக அடிமைப்படுத்திடும். நான் என்ன நான் வந்து ஸ்டெடியாக நிற்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாடு. இந்த காய்கறியில் கொஞ்சம் உப்பு போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்றேன். கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளில் உப்பு போட்டு நான் சாப்பிட்றேன். இது என்ன கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்குது, கட்டுப்பாடாக நிற்க வைக்குது. ஆனாலும் இதுவும் தப்பு தான், உப்பு சேர்க்கக்கூடாது. ஆனால் அது இந்த உலகத்தில் நாம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த மக்கள் மீது நமக்கு ஒரு அக்கறை வரணும் அப்படின்னா நான் இந்த மக்கள் ம மக்கள் செய்கிற தவறுகளில் கொஞ்சமாச்சும் நான் செய்யணும். அப்போ தான் இந்த மக்கள் மீது எனக்கு அக்கறை வரும்.
மக கொஞ்சம் அதனால தான் நான் உப்பு போட்டு பொரியல், காய்கறி பொரியல். ஆனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் உங்களை வீழ்த்திடும், உங்களுக்கு அதுக்கு அடிமையாக்கிடும். மோ மோ மோசமான உணவு அது. அரிசி, கேழ்வரகு, கோதுமைங்கிறது மோசமான உணவு. அது மாதிரி மாமிசமும் மோசமான உணவு. மாமிசத்தை விட மோசமான உணவு எதுனா அரிசி, கேழ்வரகு, கோதுமை தான். மாமிசம் கூட கட்டுப்பாடாக இருக்க வைக்கும், அடிமைப்படுத்தாது. அந்த அளவுக்கு பெருசாக அடிமை, அதை அடிமைப்படுத்தும். அது அடிமை அடிமைப்படுத்தினாலும் சரி படுத்தினாலும் அது ஒரு மனிதத்தன்மையற்ற உணவு. ஒரு உணவு, ஒரு உயிரை கொன்று நீ சாப்பிட்ற, அது ஒன்று அடிமைப்படுத்தலைன்னா என்ன, படுத்தினா என்ன? நான் எப்போவாவது ஒரு வாட்டி தான் நான் கொலை பண்ணுவேன், எப்போதும் பண்ணுறதில்ல, எப்போவாவது தேவைப்பட்டால் கொலை பண்ணுவேன். அந்த மாதிரி தான் மாமிசங்கிறது ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றோம், ஒரு கொலை பண்ணுறோம். அதனால வந்து அது எப்போ ஒரு வாட்டி பண்ணாலும், எப்போ ஒரு வாட்டி சாப்பிட்டாலும் அது ஒரு மனிதத்தன்மையற்ற உணவு. ஆனால் அரிசி உணவு அந்த வகையில் அது வந்து மோசமான உணவுன்னு வச்சுப்போம். அரிசி வந்து ஆனால் அடிமைப்படுத்துவதில் அரிசி தான் வந்து மெயினானது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த தானியங்கள் இருக்குல்ல, இதிலோட உப்பு சேர்த்து நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார் கிம்பார்னு வச்சு ஊற்றி சாப்பிட்றோம் பாருங்கள், பிரியாணி. இது நம்மளை அடிமைப்படுத்தும், பயங்கரமாக அடிமைப்படுத்தும். அடிமைப்படுத்துவதில் மாமிசத்தை விட மேலானது எதுன்னா இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை தான். அதனால் அதை அதை நான் தவிர்த்துடுறேன். அடிமைப்படுத்துவதில் அதிக அடிமைப்படுத்துகிற குணமுடையது, அதை நான் தவிர்த்து விடுகிறேன். அரிசி, கேழ்வரகு, கோதுமை அதை நான் தவிர்த்துட்டு அதான் என்னுடைய கட்டுப்பாடாக இருக்குது. அப்புறம் இந்த மனிதத்தன்மையற்ற உணவு எது? மாமிசம். பால்ங்கிறது ஒரு திரவ மாமிசம், அதையும் நான் சாப்பிட்றதில்ல. தேன்கிறது தேனீக்களுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்சுருக்கு, அந்த தேனை போய் திருடக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ கனவுகளோட அந்த தேனி வந்து எவ்வளோ பெரிய கிலோமீட்டரில் அலைஞ்சு திரிஞ்சு பூக்கள் எங்கே இருக்குதுன்னு தேடி அலைஞ்சு திரிஞ்சு அந்த தேனீக்களை எடுத்துகிட்டு வருது பார்த்தீங்களா? ஒரு மாமரத்து மாம் மாமரம் இருக்குது, அதில் பூ இருக்குது, அதுலேருந்துலாம் தேன் எடுக்குது. உங்களால் எடுக்க முடியுமா? உங்களால் முடியாத ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு செய்யுது. அதை போய் அவங்களால திருட மட்டும்தான் தெ முடியும். அந்த தேனை போய் திருட மட்டும்தான் உங்களால் முடியும். அப்போ அதையும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒரு கொள்கைங்கிறது வந்து அது உடம்புல போய் என்ன பண்ணுது இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாத. இதை ஆராய்ச்சி பண்ணி தான் முடிவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. எது உடம்புக்கு நல்லது, இதில் இந்த சத்து இருக்குது, இது உடம்புக்கு தேவை அப்படி இல்லை. இந்த மாதிரி மனிதத்தன்மையோடு யோசிக்கணும். மாமிசம் சாப்பிட்டால் அது கிடைக்கும், இது கிடைக்கும், காடை சாப்பிடுங்க, கௌதாரி சாப்பிடுங்க, என்ன அதெல்லாம் ஒரு உயிர் தானே, அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கியா? நீயாவது நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ்வ. அந்த காடையும் கௌதாரியும் பத்து வருஷம்தான் உயிரோடு வாழும். ஆடம் ஒரு அதோட ஆயுள் காலமே அதோட அதை கூட வாழ்வதற்கு உனக்கு மனசு இல்லையா? ம் அதை கூட வாழ விட மாட்டியா? ஒரு மீனுக்கோட வயசு என்னது? ஒரு பத்து வருஷம்தான், அது ஒரு அஞ்சு வருஷம்தான் உயிர் வாழும். அது கூட அதை பிடிச்சி திங்கிறதுக்கு மீன்கள் இருக்குது. அப்போ அதையெல்லாம் கடந்தது அது தன்னுடைய வாழ்நாளில் ஒரு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போட்டுமே. நீ ஏன் வெளியிலேருந்து போய் அதை விட வாழ்க்கையை கெடுக்கிற? ஆ சின்ன சின்ன உயிரினங்கள், அதுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான் ஆயுட்காலம். அதை போய் பிடிச்சி சாப்பிட்ற. கோழி அதை போய் பிடிச்சி சாப்பிட்ற, அதை கொஞ்சம் வாழ விடு.
அதனால் உனக்கு காய்கறிகள் இல்லையா, பழங்கள் இல்லையா, அதை சாப்பிட்டு நீ உயிர் வாழு. பிற உயிரினங்களை கொன்று நீ வா வாழாத. உணவுக்காக நீ பிற உயிரினங்களை கொல்லாத. பாதுகாப்புக்காக கொல்லலாம். பாதுகாப்புக்காக எந்த ஒரு உயிரினமும் எந்த ஒரு உயிரினமும் கொல்லலாம். இப்போ மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக மாறும்போது அவங்கள கொலை பண்ணலாம் தற்காப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுதில்ல, அது நியாயமானது தானே. ஒருத்தர் உங்களை கொல்ல வர்றாருன்னா அவரை நீங்கள் கொல்லலாம் தானே. நீங்கள் கொல்லாம விட்டீங்கன்னா அவர் உங்களை கொன்றுவார் தானே. அப்போது நீங்கள் பாதுகாப்புக்காக கொல்லலாம், ஆனால் உணவுக்காக கொல்லாதீங்க. அது மிகப்பெரிய பாவம். உணவுக்காக போய் ஒரு உயிரினத்தை, அதுக்கும் ஒரு வாழ்க்கை இருப்பான். உன் வாழ்க்கை எப்படி முக்கியமோ அதுக்கும் அதோட வாழ்க்கை முக்கியம். அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு என்பது நீங்கள் யாருக்கு உங்கள் கட்டுப்பாடாக இருக்க உங்களை போல் இருக்கிறவங்ககிட்ட பழகுங்க. அதுதான் உங்களுக்கு உயர்வை தரும். உங்களுக்கு நீங்கள் சிகரெட்டே பிடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா சிகரெட் பிடிக்கிறவங்ககிட்ட போய் பழகாதீங்க. உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். சிகரெட் பிடிச்சாலே தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதுபோல் நீங்கள் சிகரெட் பிடிக்கலை, இப்போ உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். ஆனால் நீங்கள் போய் சிகரெட் பிடிக்கிறவங்ககிட்ட போய் நட்பாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு திரும்பவும் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மைங்கிறது என்னது? தாழ்வான சிந்தனைகள், தாழ்வான எண்ணங்கள், தாழ்வான செயல்கள். இதுதான் தாழ்வு மனப்பான்மை வருவதற்கு காரணம். தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க மனசில் தாழ்வான சிந்தனை இருக்கும். உண்மையில அது தாழ்வு மனப்பான்மை கிடையாது, இழிவு மனப்பான்மை. உயர்வு தாழ்வு என்பது இயற்கையானது. உயர்வு மனப்பான்மை அப்புறம் தாழ்வு மனப்பான்மை, இது இயற்கையானது. பெரியவங்ககிட்ட போயிட்டு நாம் வந்து தாழ்வாக நடந்துக்கணும், நம்மளை நம்ம தாழ்த்திக்கணும். சிறியவங்ககிட்ட போகும்போது நம்மளை விட சின்னவங்க இருப்பாங்க வயசில், அவங்ககிட்ட போய் நம்மளை நம்ம உயர்த்திக்கணும். அதான் உயர்வு மனப்பான்மை. அப்போ தாழ்வு மனப்பான்மைன்னு நம்ம எதை சொல்கிறோம் தெரியுமா? இழிவு மனப்பான்மை. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுங்கிறது உண்மையிலே சொல்லப்போனால் அது இழிவு மனப்பான்மை. இழிவான சிந்தனைகள் வரும். தாழ்வு மனப்பா இருந்தாலும் சரி, மக்களுடைய மொழியில் நான் சொல்கிறேன், தாழ்வு மனப்பான்மைன்னு நான் சொல்கிறேன். அதனால் நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறோன்னா அது மாதிரி கட்டுப்பாடு யார் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் உங்கள் உறவாக நினைங்க. உங்கள் கட்டுப்பாட்டுக்கு எதிராக எப்படி இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் எதிரியாக நினைங்க. அப்போ தான் உங்களால் தன்னம்பிக்கையோடு இருக்க முடியும். இப்போ சோறு சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு கடைபிடிக்கிற, அது வந்து நோயை உருவாக்கும், சோறு அடிமைப்படுத்தும், சோறு ச சுகர் அதிகப்படுத்தும், சோறு சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு இப்போ வந்துருச்சு, அது உடம்பை குண்டாக்கும் அப்படிங்கிற கட்டுப்பாடு இப்போ மக்கள்கிட்ட வந்துருச்சு. அப்படின்னா சோறு சாப்பிட்றவங்ககிட்ட நீங்கள் அன்பாக பழகாதீங்க, நட்பாக பழகாதீங்க. அதனால தான் வந்து ரொம்ப உங்களுடைய கருத்தோட உடன்படுகிறவர்களோடு உறவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களுடைய கொள்கைக்கு பொருத்தமானவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா கணவன் மனைவி உறவு தான் அடிப்படையான உறவு. அங்கேருந்து தான் உறவே ஆரம்பிக்குது. நீ வந்து மனைவி இப்போ ஒரு க ஒரு ஒரு மனைவி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கணவன் லஞ்சம் வாங்குறான் அப்படின்னா அப்போ அந்த மனைவியால் ல மனைவியும் அதுக்கு தொடர்பு தான். ஏன்னா அப்படிப்பட்டவங்களோட பழகுறாங்களா, அப்படிப்பட்ட ஒருவரை கணவனாக எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த மனைவியும் அந்த லஞ்சத்தில் தொடர்பாக இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். உன்னுடைய நண்பன் சிகரெட் பிடிக்கிறான், நீ பிடிக்கலை அப்படின்னா நீ சிகரெட் பிடிக்கிறதுக்கு நீயும் தான் காரணமாக இருக்க.
உனக்கும் அதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். திருடுறான், உன் நண்பன் திருடுறான், நீ திருடுறதில்ல. ஆனால் நீ திருடுற உன்னுடைய நண்பனோடு நீ பழகுற அப்படின்னா அப்படின்னா அந்த திருட்டுக்கு நீ தான் காரணம். அதனால் வந்து நீ திருடக்கூடாதுன்னா திருடுகிறவர்களோடு பழகவே கூடாது, திருடுறவங்ககிட்ட பழகவே கூடாது. அதுபோல் இப்போ சோறு சாப்பிடக்கூடாதுன்னா சோறு சாப்பிட்றவங்ககிட்ட நீ பழகாத, விலகிரு. அப்போ தான் உன்னால் கட்டுப்பாடாக இருக்க முடியும். கட்டுப்பாட்டுக்கு தான் முக்கியம் எனக்கு அப்படின்னா உன்னை போல் கட்டுப்பாடாக யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் பழகு. அப்படி தான் வந்து உறவுமுறை ரொம்ப முக்கியம். நீ கட்டுப்பாடாக இருப்பதற்கு உறவுமுறை ரொம்ப முக்கியம். கட்டுப்பாடு என்பது வேறு, உறவுமுறை என்பது வேறு அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கட்டுப்பாடுகளுக்கு முரணாக இருப்பவர்களோடு நீ பழகினால் உன்னால் கட்டுப்பாடாக இருக்க முடியாது. கடைசியில் என்னாகும், உனக்கு கட்டுப்பாடாகவும் இருக்க முடியாது. ஒரு அப்புறம் சரியான உறவுகளை தேடிப்போ, உன் கட்டுப்பாட்டுக்கு பொருத்தமான உறவுகளை தேடிப்போ. நேர்மையாக இருக்கணும்னா நேர்மையானவங்ககிட்ட பழகு. இல்லைன்னா வந்து அது கட்டுப்பாடுங்க, அது என்னுடைய கொள்கை. உறவுகள் வந்து பார்த்தா அவ எப்படி நான் பழகாமல் இருக்க முடியும் அப்படின்னா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.